ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் முப்பத்தி நாலு. அத்தை கோபமாக சொன்னதும், சாரி அத்தை, நான் தெரியாமல் தான் கேட்டேன் என்றாள். பொற்கொடி மூணு வருஷத்துக்கு முன்னால் ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கினான். இப்போ கூடுதலாக போகும். அதை தன் தம்பிக்கு கொடுக்கிறான். அதை வைத்து அவன் தொழில் செய்து பிழைக்கட்டும். யுகா, அகலக்கால் வைக்காதே, நிதானமாக செய் என்றார் அழகம்மை. இந்த பேச்சுவார்த்தை எதுவும் யாழிக்கு தெரியாது. இப்போ வந்தவ, அதுவும் பணத்துக்காக வந்தவ, பணத்தை தண்ணியாக இறைத்து செலவு பண்ணுறவ. அவகிட்ட போய் இதெல்லாம் சொன்னால் என் புருஷன் எதுக்காக தம்பி தங்கைகளுக்கு செய்யணும் என்று கேட்டால் என்ன செய்வது? அவள் குணம் பற்றி எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை என்று விட்டுவிட்டார். முன்பே யாழி கணவன் தெற்கே போனால் இவள் வடக்கே போவாள். அவன் திருடி என்று சொன்ன பிறகு அவன் திசை பக்கமே கூட அவள் திரும்புவது இல்லை. மகன் மட்டும் இருவரிடமும் போவான் இருப்பான். அம்மாவை விட பாட்டியிடம் ஒட்டுதல் அதிகம். காரணம், அசோக் நேசனை போல் அச்சு அசலாக இருப்பதால் அழகம்மை தன் சின்ன மகன் என்றேதான் நினைத்து பொக்கிஷமாக அவனை பார்த்து கொண்டார். யுகமித்திரன் வேலையை விடும் முன்பே ஆலி இப்படி ஒரு சூழ்நிலை வரலாம் என்று வேறு ஒருத்தனை ட்ரெயின் பண்ண வைத்து இருந்தான். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் அடுத்த நிலையில் இருப்பவர்கள் அந்த பொறுப்பை எடுத்து திறம்பட செய்யணும் என்று ஏற்கனவே ட்ரைனிங் கொடுத்திருந்ததால் மிக எளிதாக யுகா விலகினான். வேலையும் தடையில்லாமல் நடந்தது. ஆலி எல்லா பதவியில் இருப்பவர்களுக்கும் ஒரு பதிலீட்டு ஆள் வைத்து இருப்பான். அவனை பொறுத்தவரை காலை நேரம் மகனுடன் ஒரு மணி நேரம் செலவு செய்வான். பிறகு வெளியே கிளம்பினால் இரவு பன்னெண்டு ஒரு மணிக்குத்தான் வருவான். ஐந்து மணிக்கு எழுந்து ஆர்கானிக் விவசாயத்தை பார்க்க போய்விட்டு எட்டு மணிக்கு வருவான். பிறகு மகனுடன் ஒரு மணி நேரம் இருந்துவிட்டு ஒன்பது மணிக்கு வெளியே போய்விடுவான். யுகா தொழிலுக்கான இடம் பார்த்து அட்வான்ஸ் கொடுத்து பேங்கில் வீட்டை அடமானம் வைத்து பணம் வாங்கி தொழிலை தொடங்கினான். நாட்கள் உருண்டு ஓடியது. மூன்று வருடங்கள் ஓடி மறைந்தது. யாழ்நிலா தன் நான்கு வயது மகனை பள்ளிக்கு அழைத்து செல்ல ரெடியானாள். மகனை காரில் கொண்டு போய் விட்டு மகனை காலையில் கொண்டு போய் விட்டு மாலை அழைத்து வருவாள். அதற்காக தனக்கென்று அழகான டியோ வண்டி வாங்கினாள். அதில்தான் தன் மகனையும் பொற்கொடி மகளையும் அழைத்து போய் விட்டு கூட்டி வருவாள். ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை மகனுடன் அம்மா வீடு போய் பதினைந்து நாள் இருந்துவிட்டு வருவாள். அந்த பதினைந்து நாளும் சென்னை அலுவலகம் போய்விடுவாள். சில சமயம் அவர்கள் நேரடியாக வரச் சொல்வார்கள். அந்த நேரம் ஏதாவது ஒரு பொய் காரணம் சொல்லி சென்னைக்கு போய்விடுவாள். முதல் வருட பிறந்த நாளுக்கு பிறகு மகனின் பிறந்த நாளுக்கு பிற மகனின் பிறந்த நாளை சிம்பிளாக கொண்டாடி விடுவாள். ஒரு முறை தன் அம்மா வீட்டில் நன்றாக செலவு செய்து கொண்டாடினாள். மாமியார் வீட்டில் சிம்பிளாக செய்ததால் பெரிய பிரச்சனை வரலை. நாளை தான் தாமரையின் நாத்தனாருக்கு கல்யாணம். அது அது ஓட்டை இது நொட்டை என்று சொல்லி தட்டி கழித்து இப்பத்தான் ஒரு வெளிநாட்டில் வேலை செய்யும் மாப்பிள்ளையை ஒத்துக்கொண்டாள். இன்று இரவு மாமன் அழைப்பு. டவுன் மண்டபத்தில்தான் திருமணம். மாலை மொத்த குடும்பமும் கிளம்பியது. திகழினி படிப்பை முடித்து விட்டாள். மாப்பிள்ளை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதோ யுகாவும் பொற்கொடியும் கிளம்பி வந்தார்கள். பொற்கொடி மூ பொற்கொடி மூஞ்சியை உம்மென்று வைத்து கொண்டு இருந்தாள். காரணம், அவளோட வைர நகைகளை யுகா தொழிலுக்காக வாங்கி அடகு வைத்து விட்டான். அதனால் ரொம்ப சிம்பிளாக சின்ன தங்க நெக்லஸ் மட்டும் போட்டு தாலி செயின் மட்டும் போட்டு இருந்தாள். யுகா இப்போதுதான் தட்டு தடுமாறி ஓரளவு தொழில் செய்கிறான் தான். தான் ஏறினால் முழம் வழுக்கியது. இப்போதெல்லாம் பொற்கொடி ஏண்டா இவரை தொழில் செய்ய சொன்னோம் என்று அலுத்து கொள்ளாத நாளே இல்லை. காரணம், யுகா முன்பு போல் மனைவி மகனோடு நேரம் செலவு செய்வதும் இல்லை. மேலும் பணத்தட்டுப்பாடு அதிகம். முன்பு கேட்டதை வாங்கி கொடுப்பான். இப்போதெல்லாம் கடன் இருக்கு, பணம் இல்லை என்று பஞ்சப்பாட்டு தான் பாடினான். ஏதோ ஒரே வீட்டில் இருந்ததால் மற்ற கஷ்டம் எதுவும் இல்லை. மாமியார் அவ்வப்போது பொற்கொடிக்கு பணம் கொடுப்பார். காரணம், யாழ்நிலா ஏதாவது ஒன்றை ஆன்லைனில் வாங்குவாள். அதை பார்த்து பொற்கொடி மனசு கஷ்டப்படுவாள். அதற்காக மாமியார் கொடுப்பார். ஆனாலும் யாழி என்ன வாங்கினாள் என்று பொற்கொடிக்கு தெரியாதே. அழகம்மையின் இப்போதைய வருத்தம் பெரிய மகன் வாழ்க்கையில் தனித்து இருப்பதுதான். எத்தனை கோடி சம்பாதித்தாலும் அவன் குடும்ப வாழ்க்கை சரியில்லையே என்ற ஆதங்கம்தான். வேலைக்கு போகக்கூடாது என்று அவன் சொன்னதால் கோபம் என்றாலும் இத்தனை வருடமா ஒருத்தி புருஷனை கண்டுகொள்ளாமல் இருப்பாள்? அவனும் இவள் பக்கம் திரும்பி கூட பார்க்கலை. இவள் கீழேயும் அவன் மேலேயும் இருக்கிறார்கள். அப்படி என்ன கோபம் ஒருத்திக்கு என்று அழகம்மை ஜாடை மாடையாக பெரிய மருமகளை திட்டினார். யாழ் அதையெல்லாம் காதில் விழுந்தாலும் கண்டுகொள்ளவில்லை. இப்ப வரை மகன் அவள் வேலை என்று ரொம்ப பிஸியா இருக்கா. அதுவும் இப்போது வெளிநாட்டு வேலை, இரவு நேரத்தில் செய்வதால் சம்பளமும் இரண்டு மூன்று மடங்குக்கு மேல் கிடைத்தது. என்ன ஒன்று, அதை அனுபவிக்கத்தான் முடியலை. வருடம் இரண்டு முறை மாமியார் மருமகள்களை அழைத்து போய் துணிமணி வாங்கி கொடுப்பார். அதை மட்டும்தான் வாங்கி கொள்வாள். பொற்கொடி புருஷனிடம் ஐஸ் வைத்து சண்டை போட்டாவது அப்பப்போ புதுவிதமான உடை வாங்கி விடுவாள். யாழ்நிலா வீட்டில் போடுவது சிம்பிளான நாலு செட் சுடிதார் தான். மற்றபடி சேலை கூட கட்டமாட்டாள். அழகம்மை கூட வீட்டில் இருந்தா நல்ல துணிமணி போடக்கூடாதா, எதுக்கு இப்படி நாலு சுடிதார் மட்டுமே போடுற என்பார். அவளும் அவரை பொறுத்தவரை இவள் சும்மா மகனை கஷ்டப்படுத்த நடிக்கிறாள் என்பதுதான். யாழ்நிலாவும் சென்னையில் விதவிதமான உடைகள் வாங்கி இருக்கிறாள். அங்கே போகும்போது ஆஃபீஸில் போடுவாள். மற்றபடி இந்த வீட்டிற்குள் நுழைந்து விட்டால் அந்த நாலு சுடிதார் தான்.
மகன் இந்த வருடம் பள்ளிக்கு செல்வதால் அவளுக்கு பகல் நேரம் முழுவதும் ஓய்வுதான். மகன் தூங்கிய பின் இரவு கண்விழித்து வேலை செய்துவிட்டு பகலில் நன்றாக தூங்கினாள். யாழ் நிலாவும் கிளம்பி வந்தாள். அவள் எப்பவும் போல கழுத்தில் தாலி செயின், கையில் ரெண்டு வளையல், எப்பவும் போடும் தோடு, சேலை மட்டும் புதுச்சேலை, அவ்வளவுதான். அவளை பார்த்ததும் தான் பொற்கொடிக்கு நிம்மதி. ஏனோ யாழ் நிலா எப்பவும் நகை போட்டுக்க மாட்டாள், ஏன்னு தெரியலை. அதனால் இவளுக்கு நல்லதா போச்சு. இல்லையென்றால் சொந்தக்காரங்க ஏன் யாழு மட்டும் நகை போட்டிருக்கா, நீ மட்டும் போடலை என்று கேட்டே என்னை அழ வைத்து விடுவார்கள். நான் மட்டும் வாயை வச்சுக்கிட்டு தொழில் செய்ய சொல்லாம இருந்திருந்தா இந்நேரம் யுகா அவளுக்கு சின்ன இன்னொரு செட் வைர நகை வாங்கி கொடுத்திருப்பான். இப்போ உள்ளதையும் தொலைச்சிட்டு வெறுங்கழுத்தா நிற்கிறேன். நல்ல வேளை துணைக்கு யாழ்நிலா இருக்கிறா என்று ஆறுதல் பட்டாள். நெருங்கின உறவினர்களின் திருமணத்திற்கு போகும்போது நகை வாங்கி கொண்டு வந்து ஆளி போடச் சொன்னான். எனக்கு வேண்டாம், எனக்கு நகை பிடிக்காது என்று மறுத்துவிட்டாள். அவனும் சொல்லி பார்த்தான், அவள் கேட்கலை, போடி என்று விட்டுவிட்டான். இவர்கள் இரண்டு பேரையும் பார்த்து அழகம்மைதான் மனம் நொந்து போனார். இருவருக்கும் ஒருவர் மீது ஒருவருக்கு எந்த நாட்டமும் இல்லை என்று தெரிந்தது. அப்படிப்பட்டவர்கள் ஏன் அந்த சூழ்நிலையில் திருமணம் பண்ணணும்? அதுதான் புரியலை அழகம்மைக்கு. யாழ்நிலா பொற்கொடி இருவரையும் பார்த்து நிராரிகா கேவலமாக சிரித்தாள். உனக்கு தேவையா பொற்கொடி? ஒழுங்கா இருந்திருந்தா சௌகரியமா இருந்திருக்கலாம் என்று கேலி செய்தாள் நிராக நிராரிகா. பல்லை கடித்து பொறுத்து கொண்டாள் பொற்கொடி. அடுத்த ஆறு மாதத்தில் நிகழிக்கு நிகழினிக்கு திருமணம். கேசவன் தான் மாப்பிள்ளை. ஆலிதான் முடிவு செய்து அழகம்மையிடம் கேட்டான். நாம பார்க்க வளர்ந்த பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, நல்ல குடும்பம், இப்பத்தான் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி இருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான், பிறகு என்ன என்று கேட்க அழகம்மைக்கு மகளை வெளியூரில் கட்டி கொடுக்க இஷ்டம் இல்லை. எனவே சம்மதித்து விட்டார். ஏற்கனவே திருமணம் செய்யும் உறவு முறைதான். எனவே அழகம்மை நேரடியாக கேசவனின் அம்மாவிடம் கேட்டார். அத்தாச்சி, உங்க வசதிக்கு எப்படி? ஏதோ அவன் சம்பாதிக்கிறான், அதனால் பொட்டை பிள்ளைய கட்டி கொடுத்துட்டேன். தாமரை குடும்பம் அளவுக்காவது கொஞ்சம் வசதியாக பார்க்கக்கூடாதா என்று கேட்க கேசவன் அவரை விட நல்லா வருவான்னு பெரியவன் சொல்கிறான், அது போதுமே, எனக்கு சின்னவளும் பக்கத்திலேயே இருந்தால் நல்லது தானே என்றார். இனி உங்க இஷ்டம் அத்தாச்சி, என் மருமகளுக்கு இஷ்டம்னா சரிதான் என்றார். முதலில் இதை கேட்ட கேசவன் ஆடித்தான் போனான். செத்தவன் தான் ஆவியா வந்து இப்படி பண்றானா என்று. ஏனென்றால் கல்லூரியில் படிக்கும் காலத்தில் நேசன் இவனை பார்த்து, உன்ன மாதிரி அக்மார்க் நல்லவனை பார்க்க முடியாதுடா, நீ எவளையாவது லவ் பண்ண முதல் எதிரி நான் தான், என் தங்கச்சி புருஷன்டா நீ என்பான். டேய், அறிவு கட்டதனமாக பேசாதே, உன் வீட்டு வசதி எங்கே, உன்கிட்ட காசு வாங்கி படிக்கிற நான் எங்கே? டேய், நீ இன்னும் ரெண்டு வருஷம் தாண்டா என்கிட்ட காசு வாங்குவ, நான் உங்கிட்டையும் அண்ணன்கிட்டையும் காலம் பூரா வாங்குவேன் பாரு என்றான். அடடா, நான் கூட நீ என் மேலே உள்ள அக்கறையில் தான் தங்கச்சியை கட்டி கொடுக்குறாயின்னு பார்த்தா நீ எனக்கு நீ உனக்கு காசு வாங்குறதுக்கு ஆள் பிடிக்கிறியா என்று கேசவன் பொய்யாய் முறைக்க, பேச்ச மாத்தாதடா மச்சான், நீ தாண்டா என் வீட்டு மாப்பிள்ளை என்பான். மற்றவர்கள் இவனை மற்றவர்கள் இவனை குடிக்கவோ சிகரெட் பிடிக்கவோ வற்புறுத்தினா அவனை விடுங்கடா என்பான். மீறி செய்தால் நீ இடத்த காலி பண்ணு என்பான். அந்த அளவு அவனை தன் வீட்டு மாப்பிள்ளை என்பான். அவர்கள் வரைதான் அந்த பேச்சு. ஏதோ நண்பன் தன்மேல் உள்ள பிரியத்தில் சொல்கிறான் என்று கேசவன் விட்டுவிடுவான். ஊருக்கு வரும்போது நேசன் வீட்டிற்கு சென்றாலும் கூட திகழினி பக்கம் மறந்து கூட திரும்பி பார்க்க மாட்டான். தாமரை கிட்ட நன்றாக பேசுவான்.